ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம். இது ஒரு வாரம் வரையும் வச்சு சாப்பிட்லாம், கெட்டே போகாது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும். இது உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சி, வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும், உடலுக்கு ரொம்ப நல்லது. நிறைய சத்துக்கள் இதில் இருக்குது. இது வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிம்பிளாக நம்மளே செஞ்சிடலாம். பார்க்கவும் எவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி உடலுக்கு இது ரொம்ப நல்லது. 10 நிமிஷத்துலேயே சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு நான் இங்கே ஒரு கப்பில் காய்ச்சின பால் சேர்த்துருக்கேன். இது காய்ச்சின பால், காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. அடுத்து அதே கப்லேயே தண்ணி எடுத்துக்கிட்டேன். எந்த கப்பில் பால் எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா காய்ச்சிக்கலாம். நம்மளுக்கு இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. இதை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு நம்மளுக்கு தேவையானது கடல் பாசி. இது கடையில் அகார் அகார்னு கிடைக்கும். சைனா கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. கடல் பாசி, agar agar இப்படின்னு சொன்னாவே நம்மளுக்கு மளிகை கடையில் கிடைக்கும். இது ஒரு 50 கிராம் அளவு சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சி, வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்குமே இது நல்லது. அதுவும் இந்த மாதிரி சம்மர் டைம்லலாம் இதை நம்ம அடிக்கடி எடுத்துக்கலாம். இப்போது இது நல்லா கரையிற அளவு இந்த மாதிரி காய்ச்சிக்கோங்க. அடுத்து சுவைக்கேற்ப சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்தளவு இனிப்பு வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் சுவையை பார்த்துக்கோங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அது நல்லா நம்மளுக்கு கரையணும். நம்மளுக்கு ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா கரைஞ்சிரும். அடுத்து மில்க் மேடு சேர்த்துக்கிறேன். ஒரு கரண்டி அளவு மில்க் மேடு சேர்த்துக்கிறேன். இதை நம்ம சேர்க்குறதால நல்லா க்ரீமியாக கிடைக்கும். நம்மளுக்கு சாப்பிடையில் அதோட சுவை இன்னும் அருமையாக இருக்கும். பெரிய கரண்டியில் ஒரு கரண்டி சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இதை நம்ம சேர்த்து செஞ்சோன்னா இன்னும் டேஸ்ட் கூடுதலாக நல்லாயிருக்கும். இப்போது இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இதை இந்த மாதிரி ஒரு டின்னில் மாற்றிக்கிறேன். நீங்கள் எண்ணெய் நெய்லாம் எதுவுமே தடவ வேணாம். இதை நம்ம அப்படியே ஊற்றி செட் பண்ணிட வேண்டியதான். இது நல்லா ஆறினோன்னே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அடுத்து இன்னொரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இதுலேயும் நம்ம agar agar சேர்க்க போகிறோம். இதில் ஒரு 25 கிராம் அளவு கடல் பாசி சேர்த்துக்கிறேன்.
இதை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக கரையும். இது உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் ஜெலட்டின் பவுட்ருன்னு கூட விற்கும், அதில் கூட நீங்கள் இந்த மாதிரி சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போது இது நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ சுவைக்கேற்ப சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது ஒரு 3 ஸ்பூன் அளவு சர்க்கரை இருக்கும். இதை சேர்த்து நல்லா கரையிற அளவு கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா நம்மளுக்கு கடல் பாசி கரைஞ்சிருச்சு. இப்போது நான் வீடியோக்காக கொஞ்சமாக கலரிங் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. நான் வீடியோக்காக தான் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இது நல்லா நம்மளுக்கு கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம ஏற்கனவே ஊற்றி வச்சுருந்த கடல் பாசி ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா செட் ஆயிருச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு செட் ஆயிருச்சுன்னு. இப்போது ஒரு கத்தியை வச்சு நல்லா இந்த மாதிரி கீறல் போட்டுக்கணும். ஏன்னா நம்ம இதை 2 லேயராக ஊற்றி வைக்க போகிறோம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா செட் ஆகும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கீறல் போட்டு இந்த கடல் பாசியை நம்ம காய்ச்சின அடுத்த லேயரை இதில் ஊற்றிட வேண்டியதான். அவ்வளோதான், டபுள் லேயர் கடல் பாசி நம்மளுக்கு தயாராகியாச்சு. இதை நீங்கள் செட் ஆனதுக்கப்புறம் இன்னொரு லேயர் வேணும்னாலும் ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு எத்தனை லேயர் வேணும்னாலும் இது செட் ஆனோன்னே நம்ம மேலே மேலே ஆட் பண்ணிக்க வேண்டியதான். மாதிரி பபிள்ஸை நான் தட்டி விட்டுக்கிறேன். எந்த பபிள்ஸுமே இருக்கக்கூடாது. அவ்வளோதான். இதை ஒரு 10 நிமிஷம் வச்சோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் நல்லா இந்த மாதிரி செட் ஆயிருச்சு. இந்த மாதிரி நம்ம தொட்டு பார்த்தோன்னா ஒட்டாமல் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா செட் ஆயிருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம கத்தியை வச்சு ஓரங்களில் எடுத்து விட்டு பிளேட்டில் மாற்றிட வேண்டியதான். சுவையான ரெசிபி நம்மளுக்கு தயாராயாச்சு. ஒரு 10 நிமிஷம் போதும். இதை நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லோரும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? வீட்டில் இருக்க பொருள் இருந்தால் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. கடையில் கிடைக்கிற மாதிரியான சுவையில் நம்மளுக்கு வீட்டிலே ஜெல்லி தயாராயாச்சு. இது நம்மளுக்கு அல்சர் பிரச்சனையெல்லாம் இருந்துச்சுன்னா தாராளமாக குணப்படுத்தும். வயிற்றுப்புண், வாய்ப்புண், உடல் சூட்டு எல்லாத்தையுமே இது தணிக்கும். இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு லேயர் வந்திருக்கு பாருங்கள். டபுள் லேயர் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு. நம்மளுக்கு பார்க்க பியர் சோப் மாதிரி கூட இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ளூ கலர். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். இந்த குட்டி குட்டி ஜெல்லியை நீங்கள் ஒரு வாரம் வரையும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம், கெட்டே போகாது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும், ரெசிபிஸ் வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.